Hi friends, welcome to Sirpika kitchen. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது வந்து குதிரவாலி அரிசியில் பண்ண அவல். இது குதிரவாலி அரிசியில் பண்ண அவல். ஸோ இந்த அவலை வச்சு ஒரு தயிர் சாதம் வாங்க சிம்பிளாக எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ நான் வந்து இந்த அவலை வந்து நான் ரன்னிங் வாட்டரில் வாஷ் பண்ணி எடுத்துக்க போகிறேன். ஏன் வாஷ் பண்ணி எடுத்துக்க போகிறோன்னா, நம்ம வந்து இது குக் பண்ண போகிறதில்ல, டைரெக்டாக அப்படியே தயிர் சாதம் பண்ண போகிறோம். ஸோ அதனால் நான் இதை வந்து ரன்னிங் வாட்டரில் நம்ம வாஷ் பண்ணி எடுத்துக்கிட்டோன்னா கொஞ்சம் சாஃப்டாக பல பலன்னு ஆகிடும். ஸோ ஒரு இமீடியட்டாக சாப்பிட்றதுக்கு உங்களுக்கு நல்லா இருக்கும். இதே நீங்கள் ஆஃபீஸ்க்கு எடுத்துகிட்டு போகிறீங்க அப்படின்னீங்கன்னா நீங்கள் வாஷ் பண்ண தேவையில்லை, அப்படியே போட்டு தயிரில் பீட் பண்ணி எடுத்துகிட்டு போனீங்கன்னா உங்களுக்கு நீங்கள் ஆஃபீஸில் போய் சாப்பிடும்போது கரெக்டாக ஊறி கரெக்டாக ஸ்ட்ரக்சராக இருக்கும். ஸோ வாங்க இப்போ நம்ம ரன்னிங் வாட்டரில் வாஷ் பண்ணிவிட்டு நல்லா சாஃப்ட் ஆகிடுச்சு. நம்ம இதில் கொட்டிக்கலாம். இப்போது உங்களுக்கு நல்லா பல பலன்னு ஆகிடுச்சு பாருங்கள். ஸோ இந்த மாதிரி இருக்கும்போது உங்களுக்கு ஈஸியாக நீங்கள் வந்து உடனே டக்குன்னு செஞ்சுட்டு டக்குன்னு சாப்பிட்றலாம். ஸோ இந்த ஸ்ட்ரக்சரில் இருக்கணும் உங்களுக்கு. நல்லா பல பலன்னு வந்துச்சு. ஸோ இப்போ நம்ம இதில் தயிர் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணலாம். நான் இப்போ யோகட்டை நல்லா பீட் பண்ணி நல்லா லிக்யூடாக வச்சுக்கிட்டேன். இப்போ நம்ம இதில் இதில் போட்டுருவோம். இப்போ நான் நல்லா தயிர் போட்டு நல்லா உங்களுக்கு வந்து நல்லா இந்த மாதிரி இந்த கன்சிஸ்டன்சி வந்துடுச்சு. நீ உங்களுக்கு வேணும்னாலும் நீங்கள் வார்ம் மில்க் மில்க்கு கூட இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ நம்ம இதை கேரட்டு, மேங்கோ, மாங்காய் எல்லாம் துருவி போட்டு தாளிச்சிட்டோம்னா நமக்கு தயிர் சாதம் ரெடி ஆகிடும். நம்ம இப்போ துருவின கேரட்டை போட்டுடலாம். நீங்கள் இதில் வேணுன்னா மாதுளம்பழம் கூட போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் கட் பண்ணி வச்ச மேங்கோ போட்டுக்கலாம். இப்போ நான் கடுகு, உளுத்தம்பருப்பு, மோர் மிளகா, பெருங்காயம் எல்லாம் போட்டு தாளிச்சிட்டேன். தாளித்து இதில் நம்ம கொட்டிட்டு நம்ம அப்படியே இதை மிக்ஸ் பண்ணி எடுத்துட்டால் உங்களுக்கு சிம்பிளாக தயிர் சாதம் ரெடி ஆகிடுச்சு. ஸோ நீங்களும் ட்ரை பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.